ஆக்டர் Dhanush இருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவரை வந்து நிறைய பெண்கள் கூட சேர்த்து வந்து பேசுறாங்க, அது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இவரோட வளர்ச்சிக்கு காரணமும் பெண்கள் தான், இவரோட வீழ்ச்சிக்கு காரணமும் பெண்கள் தான். அதான் உண்மை. பெண் சார்ந்து சில சாபங்களை இவர் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அது சார்ந்து தான் ஒரு சில அடியை வாங்குவார்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ரசிகர் மன்ற நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இது கிட்டத்தட்ட பார்க்க விஜய் பண்ண ஒரு விஷயம் மாதிரி தான் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல விஜய் மாதிரி இவர் அரசியலுக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்கா?
விஜய் போல இவரும் அரசியலில் வருவாராங்கிறது உங்களோட கேள்வியாக இருக்குது. ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறு இவர் வெற்றி அடைவார், இவர் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவார் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தோம். அது நடந்திருக்கு, அது வெற்றி அடைஞ்சிருக்கு. ஒரு மாந்திரிகன்னா அதில் நம்ம ஜெயிச்சிருக்கோம்.
ஏன்னா சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர முடியுமா திரும்ப?
நாக சைத்தன்யாவும் சரி, நடிகை சமந்தாவும் சரி, மீண்டும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் நம்மளோட வாக்கு.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா sri varahi siddhar அவங்க தான் இருக்காங்க. ஆன்மீகத்தை பத்தி பல கேள்விகளுக்கான சந்தேகத்தை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சாமி.
வணக்கம். ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varahi அன்னையின் ஆசைப்படுகிறேன். வணக்கம்மா.
சாமி, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஆக்டர் Dhanush இருக்காரு. சின்ன வயசுலேருந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ ஒரு முன்னணி ஹீரோவா வந்திருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவரை வந்து நிறைய பெண்கள் கூட சேர்த்து வந்து பேசுறாங்க, அது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
இப்போ தனுஷை பற்றி நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும், போக போக அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ வந்து பெண்கள் சார்ந்து அவர் அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் நிறைய வருது, என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ அவரை பொறுத்த வரைக்கும், தனுஷை பொறுத்த வரைக்கும், நடிகர் தனுஷை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியோட உச்சத்தில் இருக்கார். இப்போ ஏழரை சனியோட நம்ம எப்போனா சனி வந்து அவர் கரெக்டாக தராசு மாதிரி அவர் கரெக்டாக இருப்பார். நம்ம நேர்மையாக இருந்தோம்னா அவர் நேர்மையாக அதுக்கு உண்டான பலனை கொடுப்பார். நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான பலனை கொடுக்கறது சனியோட வேலை. இப்போது நம்ம கொஞ்சம் சரியாக இல்லை, நம்ம மற்ற விஷயத்தில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறோம், பெண்கள் விஷயத்தில் இருந்து மற்ற எந்த ஒரு விஷயத்தில் இருந்தாலும் சரி, நம்ம அந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா, அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட அசிங்கம், அவமானங்கள், துன்பம் இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை நம்ம சந்திச்சே தீரணும். அது நடந்தே தீரும். அது நம்ம நடந்துக்கிற நம்மளோட சுய ஒழுக்கத்தை பொறுத்து தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரியான இப்போ இவர் எங்கே அடிக்கடி எங்கே சிக்கிறாரு அப்படின்னாக்கா, இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவர் சர்ச்சைக்கு உள்ளாகிறாரு. இது அவர் சார்ந்து அவர் எடுக்கிற அந்த அவரோட நடவடிக்கையை பொறுத்து தான் இது சார்ந்து வருது. இவர் கண்டிப்பாக பெண்களால் அவமானப்படுவார், அசிங்கப்படுவார். இவரோட வளர்ச்சிக்கு காரணமும் பெண்கள் தான், இவரோட வீழ்ச்சிக்கு காரணமும் பெண்கள் தான். அதான் உண்மை.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா தனுஷ் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுக்கணும்னு அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவர் படம் எடுக்கிறாரு. ஆனால் அந்த படம் திரைக்கு வரும்போது அது சரியா ஓட மாட்டேங்குது. இனிமே வர படங்கள் அவரோடது நல்லா ஓடுறதுக்கு சான்சஸ் இருக்கா?
இப்போ எந்த ஒரு விஷயமே நம்மளை சுற்றி நடக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஊழ்வினையை சார்ந்தது, நம்மளை சுற்றி இருக்கிற நேர்மறை சக்தியை பொறுத்து இருக்குது. அப்புறம் நம்ம சம்பாதிச்சு வச்சுருக்கிற அந்த கர்ம வினையை பொறுத்து தான் நம்மளோட எல்லா விஷயமும் இருக்கும். இவர் சார்ந்து நம்ம ஏற்கனவே இவர் சாபங்கள், பெண் சார்ந்து சில சாபங்களை இவர் சம்பாதிச்சு வச்சுருக்காரு. அது சார்ந்து தான் ஒரு சில அடியை வாங்குவார்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த அவங்களோட கல்யாண வாழ்க்கையிலேருந்து நம்ம சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி இன்னி இவரோட வாழ்க்கைங்கிறது, இவரோட வளர்ச்சிங்கிறது பெருசாக இருக்காது, வீழ்ச்சியை தான் சந்திப்பார் அப்படின்னா இது ஏற்கனவே நடந்தது. இனி வருங்காலங்களும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா இந்த பெண் சாபங்கிறது அவரோட வாழ்க்கையில் இருக்குது. அதை சார்ந்து மாந்திரிக கோளாறும் அவரோட வாழ்க்கையில் இருக்குது. அதுதான் அவரோட வீழ்ச்சிக்கு காரணம். இதை சரி செஞ்சார்னாவே ஆட்டோமேட்டிக்காக பெண் சாபத்திலேருந்து வெளியே வந்தார்னாவே அவரோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதுதான் உண்மை.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை இமானோட ஒய்ஃப் கூட சேர்த்து வச்சு சில அவதூறா பேசியிருந்தாங்க. ஆனால் இதுக்கு வந்து அவர் வந்து அமைதியாகவே இதுக்கான சொல்யூஷன் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா கூட அவரோட படங்கள் நிறைய வந்திருந்தது. அந்த படங்கள் கூட நல்ல அளவுல ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா வர போற படங்கள் கூட நல்ல அளவுல ஹிட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா?
சிவகார்த்திகேயன் அவரோட பர்சனல் லைஃப்க்குலாம் நம்ம போக வேண்டாம். அது சார்ந்து ஒரு சில பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் போதே நம்ம அது சார்ந்து நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பொங்கலுக்கு முன்னாடியே நம்ம பேசியிருந்தோம். இவரோட அப்போது இவரோட சிவகார்த்திகேயனோட கேரியர் முடிஞ்சு போச்சு, இனிமேல் இதுக்கு மேலே இவரோட வாழ்க்கை இருக்காது, முடிஞ்சுது, இவரோட சினி ஃபீல்டோட லைஃப் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இந்த அயலான் படம் கூட ரிலீஸ் ஆகாது, நீ வெற்றி வாய்ப்பும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நம்ம ஆணித்தரமாக நம்ம தான் முதல் முறையாக சொன்னோம், இந்த மாதிரி சிவகார்த்திகேயனோட படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும், கண்டிப்பாக அந்த படம் வெற்றி அடையும், அவர் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவார். இனி வருங்காலங்களில் நம்ம ஒரு சில வழிமுறை சொன்னோம், இதை பின்பற்றினா அடுத்தடுத்த நிலையில் அவர் உச்சம் தோறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவர் அடுத்த கட்டத்தில் ஒரு பெரிய அளவில் உச்சம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கான அவருக்கான கதவை இப்போ திறந்துருக்கு. ஏன்னா இப்போ ஒரு விஜய் அவர்கள் வந்து இப்போ சினி ஃபீல்டை விட்டு வெளியே போகிறாரு. இன்னும் இப்போ இவர் எங்கள் அஜித் மட்டும் தான் இருக்கார். இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் தனுஷ் இந்த மாதிரியான போட்டியில் தான் இவர் வந்து அவரோட இடத்த பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மெனக்கட்டார்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி சாமி, இப்போ வந்து நீங்கள் சிவகார்த்திகேயனை பற்றி சொன்னீங்க, அவரோட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும், அவர் வந்து வெற்றியை நோக்கி தான் போவார் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் எதை வச்சு சொல்றீங்க?
நான் mandhreegam, எனக்கு மாந்திரிகத்தோட தெய்வ பலத்தை பொறுத்து தான் நம்ம சொன்னது. இப்போ இன்னொன்று என்னென்னா, சிவகார்த்திகேயனை நான் ஒரு சின்ன வயசுல விஜய் டிவியிலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அவர் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஒழுக்க சீலன்னு ஒரு நல்லா இருப்பார். அவரோட இப்போது நடந்த ஒரு சம்பவம் தான் அவரோட வாழ்க்கையில் ஒரு இழுக்காக இருந்தது. நம்ம இங்கே விஜய் டிவிலேருந்து வந்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம அவரோட காமெடி ஷோ இதெல்லாம் பார்ப்போம். நல்லா கஷ்டப்பட்டு வளர்ந்து இன்றைக்கி ஒரு இடத்த பிடிச்சவர். கிடைத்த ஒரு இடத்துல வந்து வழுக்கி கீழே விழுகிறாருன்னும் போது கொஞ்சம் என் சார்ந்து கொஞ்சம் யோசனையாக இருந்தது. நான் இது சார்ந்து இவர் நல்லா நம்ம அன்றைக்கே நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரி இவர் இந்த இவரோட படம் ரிலீஸ் ஆகும், இவர் ஒரு இடத்த அடைவார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான பூஜை அவங்க கேட்டாங்களோ இல்லையோ, அவர் சார்ந்து அவரோட நண்பர் சார்ந்து நமக்கு ஒரு சில இதில் தொடர்பில் இருக்காங்க. இவருக்காக ஒரு சில சிரத்தை எடுத்து மாந்திரிக சில பூஜைகள் செஞ்சோம். இவர் வெற்றி அடைவார், இவர் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவார் அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தோம். அது நடந்திருக்கு, அது வெற்றி அடைஞ்சிருக்கு. ஒரு மாந்திரிகனா அதில் நம்ம ஜெயிச்சிருக்கோம்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ரசிகர் மன்ற நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இது கிட்டத்தட்ட பார்க்க விஜய் பண்ண ஒரு விஷயம் மாதிரி தான் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல விஜய் மாதிரி இவர் அரசியலுக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்கா?
ஒருத்தங்க வளர்ந்தவங்களை பார்த்து தானே அடுத்தவங்க வளர முடியும்.
ம்.
இப்போ ஒருத்தர் இலக்கை நோக்கி பயணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. அவர் விஜய் மாதிரி ஃபாலோ பண்ணுறாருன்னா ஒன்றும் தப்பு இல்லையா. அவரை பின்னோக்கி அவரை முன்னோக்கி போகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னொன்று என்னென்னா, இவர் வந்து இப்போ ரசிகர்களை சந்தித்தார், அவர் மன்ற நிர்வாகிகளை சந்தித்தார். நீ விஜய் போல் இவரும் அரசியலில் வருவாராங்கிறது உங்களோட கேள்வியாக இருக்குது. ஆனால் அதுக்கான சாத்தியக்கூறு இப்போதைக்கு கிடையவே கிடையாது. வருங்காலத்தில் அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. இப்போதைக்கு இவர் அரசியலுக்கு வருவாரான்னா அதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது. இன்னும் சில காலங்கள் கழித்து, ஏன்னா அதுக்கு பல காலங்களே இருக்குது, காலங்கள் கழித்து வேணால் அதுக்கான விடயத்துக்கு நம்ம பதில் சொல்லலாம்.
ரொம்ப நேரமா கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க ஏதோ ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் என்னது?
இல்லை, இது ப்ராப்பர்ட்டி தான், இதையும் நம்ம என்னோட மாந்திரிகனோட சொத்து.
ம்.
இப்போ இது பார்த்திங்கன்னா சோவி, நம்ம பிரசனம் பார்க்குறதுக்கு ஒரு சில காரியத்தை செய்கிறதுக்கு உத்தரவு கேட்கறதுக்கு அம்மன்ட்ட உத்தரவு கேட்கறதுக்கு உண்டான சோவி. அது பார்த்திங்கன்னா ஆத்மாவை கட்டி வச்சிருக்காங்கன்னு உண்டான குடுவை. இது ஆத்மாவை கட்டி வச்சிருக்க உண்டான குடுவை, கட்டி வச்சது தான், கட்டி வச்சது தான்.
இப்போ ஏதாச்சும் கட்டி வச்சிருக்கீங்களா? ம்.
ஆத்மாவை தானே ஒரு சில விஷயத்துக்கு வேலை செய்ய சொல்கிறதுக்கு அது உத்தரவு கேட்கறதுக்கு ஆத்மாவை வச்சு ஒரு சில வேலைகள் செய்வாங்க. இந்த இடத்துல ஆத்மாவை வச்சு நம்ம எல்லா இடத்துலையும் வந்து கடவுளை கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம ஒரு பதிலோ அதுக்கு உண்டான செயலோ நம்ம செய்ய முடியாது. அப்போது அதுக்கு அந்த இடத்துல என்ன வேலை செய்யுமோ அதுக்கு உண்டான ஒரு சில இது தேவைப்படுது.
எனக்கு ஒரு டவுட்டு, அதுல ஆத்மாவை கட்டி வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, நம்ம பேசுறதெல்லாம் அது கேட்டுட்டு இருக்குமா?
இல்லை, நமக்கு கட்டளையிடலாம், அதை உணர்த்த நம்ம அதுக்கு உண்டான இப்போ நம்ம ஒரு காரியத்தை செய்யல உத்தரவு கேட்டோம்னா அதுக்கு உண்டான நம்ம செய்யறதுக்கு உண்டான இது mandhreegam சார்ந்து அதுக்குள்ளே என்ன பண்ணோம்னா அது சார்ந்து நம்ம நிறைய பேசுகிற மாதிரி இருக்கும்.
ம்.
நல்லா அதோட அதை முடிச்சுக்கலாம். இது வந்து மயான சாம்பல், அவ்வளோ.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பார்த்திருக்காங்க, ஆனா பேசிக்கல ரெண்டு பேருமே. ஸோ இது மூலியமா அவங்க ரெண்டு பேரும் சேர முடியுமா திரும்ப?
ஏற்கனவே சமந்தாவை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அவங்களோட சர்ம நோய்க்கு காரணம் என்ன, அவங்க மாந்திரிக கோளாறு எதனால் அவங்க அனுபவிச்சாங்க அப்படின்னு முதற்கொண்டு நம்ம இது சார்ந்து நம்ம பேசியிருக்கோம். இப்போ அவரோட முன்னாள் கணவரோட அவங்க இப்போது மீட் பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க, திரும்ப சேர்ந்து வாழ்வாங்க.
மீட் பண்ணல, பேசல. ஆனா அந்த ஒரு ஷோல ரெண்டு பேருமே வந்திருக்காங்க, ஆனா பேசிக்கல.
ம். சரி சரி. அவங்க இப்போ உங்களோட கேள்வி என்ன, அவங்க சேர்ந்து வாழ்வாங்க மீண்டும்?
ம்.
நாக சைத்தன்யாவும் சரி, நடிகை சமந்தாவும் சரி, மீண்டும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுதான் நம்மளோட வாக்கு. அவங்க ரெண்டு பேரும் மீண்டும் சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே அவங்க சேர்ந்து வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதான் உண்மை.
இப்போ சமந்தாக்கு நீங்க சொன்ன மாதிரி தனுஷ் சாருக்கும் வந்து அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களோட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகுமா அப்படின்ற மாதிரி சோழி உருட்டி பார்த்து எங்களுக்கு சொல்ல முடியுமா?
விஜயலட்சுமியோட மகன் வெங்கடேஷ் பிரபு என்ற தனுஷோட எதிர்காலத்தை பற்றி மாற்ற நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவர் பெண்கள் தான் அவரோட வளர்ச்சிக்கும் காரணம், அவரோட வீழ்ச்சிக்கு காரணம் பெண்கள் தான். இப்போது இவர் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னாக்கா, ஒரு சில அந்த பெண் சாபத்துலேருந்து மீண்டு வரணும். அவரை சுற்றி இருக்கிற மாந்திரிக கோளாறு, மாந்திரிக கட்டை உடைச்சாருனாவே இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரலாம். அது போக இவர் இனி வருங்காலத்தில் இவர் வெற்றி அறுவடை பண்ணணும், இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு நல்ல ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னாக்கா இவர் varahi அன்னையை வழிபாடு செய்யலாம். இவர் varahi அன்னையை வழிபாடு செஞ்சாருன்னா, இப்போ கருங்காலியெல்லாம் போட்டு சுற்றிட்டு இருந்தார், அதனால் பல பிரச்சனைகளை அவர் சந்தித்தார். இப்போ அதை தவிர்த்து இன்னி இவருக்கான பரிகாரம் ஒரு தெய்வத்தை கையில் பிடிச்சா நீ அடுத்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னாக்கா இவர் varahi அன்னையை கையில் எடுத்தாருன்னா, இவர் அதாவது சுய ஒழுக்கத்தோட varahi அன்னையை கையில் எடுத்தாருன்னா இவர் அடுத்த கட்ட இலக்குக்கு இவர் கண்டிப்பாக போவார், நல்ல நிலைமை அடைவார். அது அடையிறது அடையாது, அது அவரோட விஷயம். நம்ம சொல்ல வேண்டிய கடமையை நம்ம சொல்லிட்டோம். பிடிச்சிட்டாருன்னா அவர் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்.
சரி சாமி, இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, அவங்களோட படமும் டிராப் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க திரும்ப அதே ஒரு ஆக்டிவான ஒரு ரேஞ்சுக்கு வருவாங்களா? அவங்களோட சினிமா வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஃபீனிக்ஸ் பறவைம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் வந்து ஏற்கனவே நிறைய ஆக்சிடெண்ட் ஆகி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து மறுபடியும் மீண்டும் எழுந்திரிச்சு வந்து இன்றைக்கி உச்சம் தொட்டு ஒரு உச்ச நடிகராக இருக்கார்.
ம்.
அவர் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் அந்த ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்போ மறுபடியும் வந்து இருக்கார். இனி அவர் அந்த இதுலேருந்து மீண்டு வருவாரா, இனி அடுத்த படங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கேள்வியாக இருக்குது. அவர் கண்டிப்பாக இந்த இப்போ அவர் உடல் சார்ந்து அவருக்கு அடிக்கடி அந்த நோய் வாய்ப்படுறதோ இல்லை உடல் சார்ந்து வர ஒரு சில குறைகள் வரதோ அது இயல்பு, அது வந்துட்டு தான் இருக்கும். அது கடைசி அவர் ஆயுள் காலம் வரைக்கும் அது இருக்க தான் செய்யும். ஆனால் இதெல்லாம் தாண்டி அவர் கண்டிப்பாக ஜெயிச்சு வருவார். இப்போ இந்த உடல்நிலையிலே இருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வருவார். இப்போ ஓரளவுக்கு தேறி இருப்பார், ஒரு 60% தேறி இருப்பார். கண்டிப்பாக அவர் அடுத்தது படங்கள் ஒவ்வொன்றும் மேற்கொண்டு செய்வார், வெற்றி அடைவார். உச்சத்தில் அதில் எந்த குறையும் கிடையாது. அவர் உச்ச நடிகராக தான் என்றைக்கும் தொடர்வார்.
இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. அதே மாதிரி அஜித் சாரும் வரதுக்கு சான்சஸ் இருக்கா?
இல்லை, அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு வருவார்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கு அவர் அப்பாற்பட்டவர் தான். அரசியலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எட்டாக்கனி தான். அவர் அரசியலுக்கு வரமாட்டார். அதை விரும்பாத ஒரு மனிதர், அதுதான் உண்மை.
இப்போ விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா வந்து 2 வருஷமா போயிட்டு இருக்கு. இன்னும் அந்த படத்தோட அப்டேட் எதுவுமே வரல. ஸோ அந்த படம் இந்த வருஷத்துக்குள்ள வந்துருமா?
இல்லை, அவரோட உடல்நிலை சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் அந்த மாதிரியான சிக்கலில் இருக்குது அந்த படம். கண்டிப்பாக விடாமுயற்சி கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வெற்றி அடையும், ஒரு பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக அஜித்தோட படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும், வரும் கண்டிப்பாக. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இவ்வளோ நேரம் சோழி போட்டு பல தகவல்கள் எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி சாமி.
நன்றிம்மா.